ஆண்களுக்கு குழந்தையின்மைக்கு காரணம் என்ன? MaleInfertility.
பொதுவாக வந்து பாருங்க, இது மட்டும் ரீசன் இல்லாம ஹைட்ரோசீல் அப்படின்னு சொல்லுவாங்க. விதைப்பையில வந்து பாத்தீங்கன்னா வீக்கம் ஏற்படுறது, நீர் கோர்த்துக்குன்னு வீங்கிறது, அந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்கும். அதே மாதிரி எபிடிடைமிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டியூப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரணம் ஆகி அந்த டியூப்ஸ் ஆ ம்
அந்த விரைவாதம் அப்படிங்கிறது எலிஃபென்டியாசிஸ்ல கூட வரும்.
ஆமா ஆமா எலிஃபென்டியாசிஸும் வரும். ஸோ அது அந்த டியூப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரணம் ஆயிடுறது. அதே மாதிரி விந்து குழாய் அடைப்பு, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா காரணம். டெஸ்டோஸ்டிரான் ஆண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்மியா சுரந்து பெண்களுக்கான ஹார்மோன் அதிகம் சுரக்கிறது. இல்ல பெண்களுக்கான ஹார்மோன் அதிகம் சுரக்கலைங்க, ஆனா டெஸ்டோஸ்டிரான் ரொம்ப கம்மியா சுரக்குது. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா காரணமா இருக்கு இந்த மேல் இன்ஃபர்டிலிட்டிக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மேல் இன்ஃபர்டிலிட்டிக்கு நிறைய விதமான வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உணவியல் மாற்றங்களும் சொல்லுவாங்க, அதே மாதிரி மருத்துவ முறைகளும் சொல்லுவாங்க. உணவியல் மாற்றம் அப்படின் போது மெயினா வந்து சாப்பிட சொல்றது என்ன அப்படின்னா ஆயிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, சிப்பி. அந்த சிப்பி வந்து நிறைய எடுக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நட்ஸ், விதைகள் இதெல்லாம் எடுக்கணும். இதெல்லாம் கலந்து ஒரு மில்க் ஷேக் மாதிரி எடுக்கணும். அதுக்கும் மேல வேற உணவு முறைகளும் சொல்லுவாங்க மேடம் சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் தெரிஞ்ச உணவு அப்படின்னா ராகி.
ஆ
ராகியே ஒரு பெரிய நல்ல அற்புதமான உணவு.
ம்
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ப்ரவுட்ஸு,
முளைக்கட்டிய பயிர் வகைகள், ம்
பயிர் வகைகள். முக்கியமாக பார்த்தோன்னு சொன்னால் ஃப்ரூட்ஸில் அத்திப்பழம், மாதுளம் எடுக்கலாம். ஜென்ரலாக நட்ஸு, சீட்ஸு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அவசியம். வெஜிடேரியனாக இருக்கிறவங்க கொஞ்சம் மஷ்ரூம் எடுத்துக்கலாம்.
ம்
இப்போ நான் வெஜிடேரியன் எடுத்துப்பாங்க, ஆனால் வெஜிடேரியனாக இருப்பார், பியூர் வெஜ்ஜாக இருப்பார்.
கரெக்ட்.
அவருக்கு வந்து நம்ம இது சொல்கிறோம்.
மஷ்ரூம்,
இது மாத்திரம் இல்லை, ஃப்ரூட்ஸில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மஸ்கு மிலான் கூட ஒரு அற்புதமான உணவு இன்ஃபெர்டிலிட்டிக்கு அந்த மாதிரி.
தர்பூஸ் நிறைய எடுக்கலாம். ம் ம்
அது இல்லாமல் டெஸ்ட் ரிப்போர்ட் நம்ம பார்க்குறோம்.
ம்
நிறைய மெடிசன்ஸ் இருக்குது.
ம்
அது எப்படின்னா நிறைய நான் காமிச்சிருக்கேன், madhatv காமிச்சிருக்கேன்.
ம்.
கிரானியூல்ஸ் மாதிரி இருக்கும். அது மேல் இன்ஃபெர்டிலிட்டிக்கு சும்மா ஒரு மில்கில் ஒன் ஸ்பூன் கலந்து டெய்லி சாப்பிடலாம்.